என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை மதித்து இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் இன்று உன் அம்மா உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். எதையுமே விளையாட்டாக நினைத்து நீ கடந்து விடாதே. இன்று இந்த நாளில் என் பிள்ளை நான் ஒரு பேரதிசயத்தை நடத்துவேன் என்று உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் இதிலிருந்து மீற வேண்டாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா அற்புதங்களையும் முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற இந்த வராகி தாயானவள் எப்போதும் உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் உறுதி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்க கூடாது. யார் இருந்து உனக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்பதை நீ உறுதி செய்வதை விட யார் இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் நினைக்கின்றேனோ அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் நான் நிறைந்திருக்க செய்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, கடந்து வந்த காலங்கள் உனக்கு கொடுத்திட்ட அனுபவங்கள் என்று இவை எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி இனிமேல் நீ பெறக்கூடிய மிகப்பெரிய வெற்றிக்கு உறக்கமாக போகின்ற உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையினால்தான் இன்று இந்த வராகி அம்மா என்னை நீ இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் முன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டே. எதையுமே மனதார நீ நினைத்து விட்டால் அதை சாதிக்காமல் போகவில்லை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ நினைத்தால் அது உன் வசமாகிறது என்பதையும் உன்னை சுற்றிலும் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாகும் எதுவாகும் என்பதையும் புரிந்து கொண்டு உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் போது அதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் என் பிள்ளை நீ வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்கின்றாய். எந்த இடத்தில் உனக்கு தயக்கம் வந்தாலும், எந்த இடத்தில் உனக்கு மனதிற்குள் கலக்கம் வந்தாலும் அந்த இடத்தில் அதையெல்லாம் தூக்கி தூர எறிந்துவிடு. உனக்கு வேண்டியது உன் மனது கேட்பதும் நிச்சயமாகவும் உறுதியாகவும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி நீ முழு மன மகிழ்ச்சியோடு முன்னாடி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்க வேண்டும் என்பதும், அது அப்படி இருக்கும்போது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, தெளிவாக நாம் யோசிக்கும் போதெல்லாம் சில விஷயங்கள் நம்மையே இக்கட்டான சூழ்நிலையில் திருப்பிவிட்டு சென்றுவிடும். அப்படி இருக்கின்ற இந்த சிலை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் கண்டு கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னை சிலையாக நினைப்பவர்களுக்கு கற்சிலையாகவும் உயிராக நினைப்பவர்களுக்கு உயிராகவும் நான் எப்போதும் தெரிவேன். உனக்கு முன்னால் நின்று கொண்டு நான் உனக்கென தர நினைக்கின்ற இந்த வெற்றிகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ எப்போதும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட நல்ல நேரமாக நீ ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். என் அன்பு குழந்தையே, எல்லாமாக வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் இப்போது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு நீ முன்னே வந்திருக்கின்றாய். இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்லி நீ முன்னேறி வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. ஆனால் நீ நினைத்தால் அதையும் இங்கு நல்லபடியாக நடத்திவிட முடியும் அல்லவா? நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையின் அத்தனை மாற்றங்களையும் உறுதியாக கொண்டு வந்துவிட முடியும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எதையும் கடந்து உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதை நீ உறுதியாக நம்பிவிட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான ஒரு வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னால் எதுவெல்லாம் நீ முடியாது என்று சொன்னாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக நடத்தி இருக்கிறாய் என்பதையும் எப்போதாவது உணர்ந்திருக்கின்றாயா? ஆரம்பத்தில் இதை பார்த்து நான் என்னென்ன சொன்னோம் என்று இப்போது அதுவெல்லாம் உனக்கு ஒன்றுமில்லாததாக ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இப்போது இதுவெல்லாம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்காத ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. நடந்து முடிந்ததெல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும், நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும் என்று உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கும். மனது தெளிவாக எதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் கடந்து எப்போதும் விரும்பியது போல உனக்கான மன மகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும். யாரும் இங்கே உன் வாழ்க்கைக்கு இடையில் வந்து நிற்பதற்கு துணிச்சலோடு இருக்கவில்லை. ஆனால் வேண்டுமென்றே உனக்கு காயங்களை கொடுக்கத்தான் இருக்கிறார்களே தவிர உன்னுடைய வாழ்க்கையும் நீ வாழ்கின்ற முறையும் உன்னுடைய சமாளிக்கின்ற திறமையும் கண்டு இவர்கள் பொறாமைதான் படுகிறார்களே தவிர ஒருபோதும் உன்னை பாராட்ட முன் வருவது கிடையாது.
எப்போதும் நம்மோடு இருக்கின்ற ஒருவரை நாம் பாராட்டுகின்றோமோ இல்லையோ, அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஊக்கப்படுத்தி அடுத்தடுத்த நிலைக்கு அவர்களை அழைத்து செல்கின்றோமே, அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல புண்ணியங்களை சேர்த்தவர்கள் என்று பெயர் என்றும், என்னதான் நடந்தாலும் எதுதான் நடந்தாலும் அந்த இடத்தில்தான் மானத்தை விட்டு கொடுக்காமல், தனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தன் மானத்தை இழந்து எதையும் பெற வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு நீ வெளியேறுகின்ற ஒரு குழந்தை அல்லவா? அப்படி இருப்பதனால் தான் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எத்தனை விஷயங்கள் வந்திருந்தாலும் இவை எல்லாவற்றையும் நீ அவ்வளவு எளிதாகவும் துணிச்சலோடும் எதிர்கொள்கின்றாய். இதையெல்லாம் மிகவும் சுலபமாக நீ எதிர்கொண்டு வருகையினால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையும் அந்த தைரியம்தான் இங்கு முன்னே நிற்கிறது. என் குழந்தையே, யாரும் யார் வாழ்க்கையிலும் இங்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது. ஆனால் யாரும் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட துன்பங்களையும் கொடுத்துவிட முடியாது. ஆனால் என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் உன்னுடைய வெற்றியை உன்னால் உறுதியாக பெற முடியும். உன்னுடைய சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட முடியும். ஏனென்றால் என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லி எடுத்து வைத்த முன்னடி முதலால் அடி இன்று இந்த அளவில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கிறது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் அடைய வேண்டும் என்றாலும் இடையில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள், சில தவறுகள், சில விதமான பிரிவுகள் என்று சொல்லி மனதை ரணமாக்கி விட்டது. அப்படி உன்னுடைய மனது ரணமாக்கி இருக்கின்ற இந்த நேரம், உன்னுடைய மனது சரியான புரிதல் இல்லாமல் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், சர்வ நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வெற்றி கிடைக்கும். அது உனக்கே பேரதிசயமாக தோன்றும். இதுவெல்லாம் வாழ்க்கையில் சாத்தியமே இல்லை என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட உனக்கு சாத்தியமாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்திட என்னாலும் நான் வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. எதற்கும் துணிந்து துணிச்சலை காட்டுகின்ற இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு மிகுதியான துணிவை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இனியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்.
நிலை தடுமாறி நின்றபோது இந்த வாழ்க்கையின் பல தடுமாற்றங்கள் எப்போதும் உன்னை சந்தோஷப்படுத்தவில்லை, எப்போதும் உன்னை சிந்திக்க வைத்திருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் இது கிடைத்து விட்டதே என்று துள்ளி குதிக்காமல், இது கிடைத்திருக்கிறது என்றால் இதை நிலைத்திருக்க செய்ய நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய யோசனையாக இருக்கிறது. அப்படியல்லவா? அப்படி யோசிக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதையெல்லாம் நீ சரியான மனநிலையோடு எப்போதும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த வராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் மருது என்பது எல்லோருக்கும் வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு சில பிரச்சனையிலிருந்து நீ நம்மால் எளிதாக மீண்டு வர முடியும், நம்மால் எளிதாக சமாளிக்க முடியும். இனி எதற்கும் கலங்காதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். உன்னை கை கொடுத்து தூக்கிவிடவும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கவும் என்னாலும் ஒரு மிகப்பெரிய அதிசயம் போல நான் உன் வாழ்க்கையில் இருப்பேன் என்பதை நீ மறக்காதே. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் ஒவ்வொரு எண்ணங்களும் ஒருவர் என்னிடம் கேட்கும் போது எல்லாமாக இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை மாற்றிக் கொடுக்க என்கின்ற வாக்குறுதியை நான் கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றாய். அடுத்தடுத்து உன் வெற்றியை உன் வாழ்க்கையில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்று இந்த நல்ல நாளில் என் பிள்ளை தெய்வத்தின் மீது அன்பு கொண்ட பிள்ளைக்கு அதிசயம் நடப்பது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் பொதுவாகவே மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இருக்கின்ற மனிதர்கள் எப்போதும் என்ன நடந்தாலும் அதை சரியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் தெய்வங்கள் எல்லாம் வலம் வரும்போது எதுவும் உனக்கு குறை இருந்தால் எந்த நேரத்திலும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். உன் அம்மா என்னால் மட்டும்தான் முடியும் என்பதை நீ மறக்காதே. நான் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக உணர்ந்தவள் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொண்டவள் அல்லவா? உன்னை நிலை தடுமாற வைக்காமல், மனம் தடுமாற செய்யாமல், உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் உறுதியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுப்பவள் இந்த வராகி தாயானவள் என்பதையும் நீ மறக்காதே. யாரும் இங்கு யாருக்கும் எந்த வகையிலும் சாலைத்தார்கள் அல்ல. யார் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களில் அவ்வளவு சுலபமாக யாரும் தலையிடுவதும் அல்ல. இனி உனக்கே உனக்காக நான் வருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எல்லாமாக உனக்கான அதிசயங்களை நான் நடத்தி தருவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்த போதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு துளிர்ந்தது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை வெளிக்கொண்டு வந்ததல்லவா? உன்னை சுற்றி வந்து உன்னால் முடியும் என்கின்ற உணர்வை உனக்கு கொடுத்ததல்லவா? உன்னை விட இங்கு யாரும் உயர்ந்தவர் அல்ல என்று உன்னிடத்தில் சொல்லி சென்றதல்லவா? இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நீ உணர்கின்றாய் என்றால் நிச்சயமாக இன்று என் பிள்ளை இந்த நல்ல நாளில் என் குழந்தையே நான் உன் வாழ்க்கையின் தூணாக நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருப்பது போல உனக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ மட்டும் உணர்ந்து கொண்டு சரியாக எல்லாவற்றையும் செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று எந்த நேரத்திலும் கிடைக்காமல் போகாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, எப்போதும் உன் வெற்றிக்கு அருகாமையில் நீ நின்று கொண்டு அம்மா என்னை பார்த்து நன்றி என்று சொல்வாய் அல்லவா? அதுபோலதான் உன்னுடைய இது போன்ற நேர்மையான மனதிற்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நிச்சயமாக வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம், என்றும் உனக்கான உண்மைகள் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதை நடக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு எப்போதும் இந்த வராகி அம்மா துணையாக இருந்து நல்லதாகவே எல்லாம் நடத்தி வைப்பேன். இந்த விடியல் உனக்கான பேரதிசய நாளாக இருக்க போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு அன்போடும் துணையோடும் கிடைத்து கொண்டே இருக்கும்.